ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவங்க வந்து இதை விட்டுட்டு போகணும் அப்படின்ற எண்ணம் எதனால் வருது அப்படின்னா, கண்டிப்பாக அவங்க வந்து யார் பேச்சையாவது கேட்டிருப்பாங்க. யார் பேச்சையும் கேட்காதீங்க. எல்லோரும் வந்து எப்படின்னா, இப்போ உள்ள கலிகாலங்க, யாரும் நல்லா இருந்தால் யாருக்கும் பொறுக்க மாட்டேங்குது. அதனால் முடிஞ்ச அளவு யார் பேச்சையும் கேட்காம அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க மூளையை வச்சு அவங்கவுங்க அவங்க நல்ல விஷயம் சொல்கிறாங்கள்ல அவங்கக்கிட்ட மட்டும் பேசிட்டு உங்கள் குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து உழைங்க. கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கே அது மாறிடும். பிடிச்சி தாங்க எந்த வேலையும் செய்யணும். பிடிக்காம ஒருத்தவங்களை பிடிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது மாமியாராக இருந்தாலும் சரி. இப்போ எத்தனை மாமியார் தான் மருமகளை மக மாதிரி பார்த்துக்கிறாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அப்படி ஒரு சீனே இல்லை. எல்லாம் இருக்கு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு வந்து நம்மளை வந்து மருமகளாக தான் நினைக்க தோணும், மகளாக நினைக்க தோணாது. அது நடிப்பாக கூட இருக்கலாம், அது எனக்கு தெரியல. ஏன் இப்போல்லாம் வந்து தான் மருமகளை அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம மக மாதிரி தானே, அவங்களும் ஒரு காலத்தில் மா மக மாம் மருமகளாக இருந்திருப்பாங்கல்ல, ஆ அவங்களும் ஒருத்தவங்களுக்கு மருமகளாக தானே போயிருப்பாங்க. ஏன் அப்படி வரதட்சணை கொடுமையெல்லாம் கேட்குறாங்க? வரதட்சணை பிரச்சனை. இப்போ ஒரு பொண்ணு திருப்பூரில் இறந்து போச்சு. அப்போல்லாம் நான் சேனல் ஆரம்பிக்கலை, இல்லைன்னா நான் கண்டிப்பாக நானும் குரல் கொடுத்துருப்பேன் இந்த பொண்ணுக்காக. ரிதன்யா அவ்வளோ ஒரு அழகு, கொள்ளை அழகு இந்த பொண்ணு. என்ன நம்மளாம் ஒரு அழகா? ம் எவ்வளோ அழகான பொண்ணு தெரியுமா? இப்போ இறந்தப்ப நான்லாம் ரொம்ப மனசு வருத்தப்பட்டு ஓயாமல் அதே ஸ்கிப் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன். எவ்வளோ கொடுத்துருக்காங்க தங்கம். அவ்வளோ கொடுத்த தங்கத்துக்கே தங்க அந்த தங்கத்துக்கே மதிப்பு இல்லைங்க. அந்த பொண்ணு அப்படி ஒரு அழகு, நல்லா படித்த பொண்ணு, பட்டம்லாம் வாங்கியிருக்கு. சாகணும்னு என்ன இருக்குது? கணவன் ஒருத்தன் அவன் நல்லா பார்த்துக்கிட்டானா அந்த பொண்ணுக்கு அந்த இது தோணி இருக்குமா என்னங்க? அஞ்சு நிமிஷம் ஒரே ஒரு விஷயத்துக்காக அந்த பொண்ணு உடம்பளவில் மனதளவுலையும் எவ்வளோ துன்பப்பட்டிருக்கும். ஏன் அன்பாக ஒரு பொண்ணு ஒரு வீட்டுக்கு விளக்கேற்றி வருது, அதை நம்ம காயப்படுத்தாமல் அதுக்கிட்ட நல்லது நல்ல விஷயங்களை சொல்லி அவங்க வாழ்க்கையை ம் நடத்தியிருந்தீங்கன்னா அந்த பொண்ணு உயிர் போயிருந்துருக்குமா? ம் எவ்வளோ அழகான பொண்ணு, நல்ல பையன், அந்த பையன் அவ்வளோ அழகாக இருக்கான். ரெண்டு பேருக்கும் சோடி பொருத்தம் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த பொண்ணு இல்லாமல் அந்த பையன் போய் இப்போ கூட்டிகிட்டு போகும்போது எத்தனை ஆசை கனவுகள் இருந்திருக்கும் அந்த பொண்ணுக்கு. ஒரு வீடியோலாம் பார்த்தேன், எல்லாரும் நல்லா என்னை ஏமாற்றிட்டீங்களே, என்னை ஏமாற்றிட்டீங்களே, நீங்களே என்னை ஏமாற்றிட்டீங்களேன்னு சொல்லிச்சு. அந்த அந்த பொண்ணை திரும்ப திரும்ப காமிச்சிக்கிட்டே இருந்தாங்க. தயவுசெய்து எல்லாரும் தான் புள்ள போல் பாருங்கப்பா, விட்டு கொடுத்து போங்க. மருமகன்றவ வந்து எல்லா கனவுகளையும் இழந்து தான் பெத்த தாய் தப்பன்லேருந்து எல்லாத்தையும் இழந்து அவங்கள விட்டு பிரிஞ்சு உங்கள் வீட்டுக்கு வராங்க. அப்போ நீங்கள், நானும் ஒரு பையனை வச்சுருக்கேன், நானும் ஒரு பொண்ணு வச்சுருக்கேன். எதனால் இதை சொல்ல வரேன்னா, ஒரு மருமக வந்து அவங்க அப்பா அம்மாவை எல்லாத்தையும் விட்டுட்டு நகை நட்டு போட்டு சீர் வரிசை கொண்டுட்டு உங்கள் வீட்டுக்கு நீங்கள் நல்லா தாங்குவீங்க, நல்லா பார்த்துக்குவீங்க, உங்களை உங்களோட சேர்ந்து வாழ்ந்தால் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் உங்களுக்கு கழுத்து நீட்டுது ஒரு பொண்ணு. அதை வந்து நீங்கள் அப்படி கொடுமைப்படுத்தி இப்படி உயிர் போகிற அளவுக்கு நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அதனால கஷ்டப்படுறது நீங்களும் தான். எவ்வளோ காசு பணம் இருந்து நம்ம வெளியில் வந்தாலும் உங்கள் மனசாட்சியில் அந்த குற்ற உணர்ச்சி கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவு நல்ல விஷயத்தில் சொல்லி அந்த பொண்ணுகளை, வர பொண்ணுகளை நல்லா பார்த்துக்கங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கையை வந்து கொஞ்ச காலம் தான் நம்ம வாழ போகிறோம். ஒரு உயிர் அஞ்சு செகண்டில் அப்படி இறந்து போயிடுச்சு அந்த பொண்ணு. அந்த குடும்பத்தை எவ்வளோ வலி வேதனை, எவ்வளோ துன்பம் அந்த பொண்ணுக்கு. எதுக்குப்பா அந்த பிடிக்கலைன்னா கூட வீட்டுக்கு அனுப்பிடுங்க தயவு செய்து. இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணாதீங்க. அன்பாக வாழுங்க. அன்பால் எதையும் சாதிக்கலாம், அதிகாரத்தால் எதையுமே சாதிக்க முடியாது. அன்பால் சாதிங்க. அழகான குடும்பத்தை வச்சுக்கோங்க. குடும்பத்தை சந்தோஷமாக கொண்டுட்டு போங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் உட்காந்து சால்வ் பண்ணுங்க, உட்காந்து பேசுங்க. பேசினாலே எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். ஒரு நாள் இங்கே பாருங்க, ஒரே ஒரு நாள் நம்ம தூங்கி எந்திரிச்சோம்னா தான் நம்ம வாழ்க்கை நிரந்தரம். நகை இவ்வளோ இருந்து, பணம் இவ்வளோ இருந்து, சொத்து இவ்வளோ இருந்து, அது எதுவுமே நம்ம கூட வரப்போகிறது இல்லை, சரிங்களா? சொத்து எவ்வளோ இருந்தாலும் என்ன, நம்ம சாகும்போது கூட்டிகிட்டு போக போகிறோமா, எடுத்துகிட்டு போக போகிறோமா? அருணா கொடி இருந்தால் கூட அறுத்துட்டு தான் விட்டு நம்மளை, அது எங்கள் ஆளுகளெல்லாம் போ எரிச்சு விடுவாங்க, புதைக்க விட மாட்டாங்க. எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, தயவு செய்து கணவனும் மனைவியும் உட்காந்து பேசுங்க. பேசி பிரச்சனை தீராதது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. எல்லாத்துக்கும் சமாதானம். நம்ம காந்தி போராடி போராடி அமைதியை கையாண்டனால தான் இந்த நாட்டில் நம்ம வந்து சுதந்திரமாக நம்ம வாழ்கிறோம். வெள்ளைக்காரனே இந்தாடா அப்படின்னு நைட்டோட நைட்டாக நம்மகிட்ட தூக்கி போட்டு போயிட்டான் சுதந்திரத்தை, சரிங்களா? பெண்ணுங்கிறது வந்து ஒரு சுதந்திரமான பறவை. அவளை வந்து கட்டி ஆளலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது வந்து தவறு. அன்பால் சொல்லி கொடுங்க. இப்போ நம்ம வீட்டில் ஒரு நாய்க்குட்டி இருக்குல்ல, அழகாக தட்டி கொடுத்து சாப்பாடு போட்டோம்னா நம்ம வாழை ஆட்டிக்கிட்டே நன்றியோடு இருக்கும். நான் வந்து ஒரு பெண்ணை வந்து நாய் ரூபத்தில் நான் சொல்ல வரல. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அதுக்கிட்ட நம்ம அன்பை காமிச்சாதான் நம்மக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா நம்மளை கடிச்சிட்டு ஓடிடும். நம்ம நாலு நாளைக்கு கட்டி போட்டு சோறு போடாமல் இருங்க, ஓடுமா ஓடாதான்னு தெரியும் உங்களுக்கே. ஆ வெறி வந்துச்சுன்னா அது என்ன ஆகும்? அதே மாதிரி தான் ஒரு பெண் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அந்த பொண்ணு வந்து உயிரை மாய்ச்சிக்கிருச்சு. அப்பா அம்மாட்ட சொன்னால் அவங்களும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, புருஷன் வேணா அப்படி தான் இருக்கும், அனுசரித்து போமா அனுசரித்து போமான்னு. சில விஷயத்தில் சில கட்டத்துக்கு மேலே ஒரு பொண்ணு வந்து அனுசரித்து போக முடியாமல் தான் இப்படி தவறான எண்ணங்களை வந்து பெண் வந்து எடுத்துக்கிறா. சரிங்களா? அன்பாக கொண்டுட்டு போங்க, அரவணைப்பாக வாழுங்க. குடும்பம் வந்து ஒரு அழகான கூடு, அதை வந்து கலைச்சிடாம யாரு கண்ணும் படாமல் அன்பான ஒரு வாழ்க்கையாக வாழுங்க. இப்போ இவங்க இந்த குழந்தை இறந்து போச்சுல்ல, எத்தனை பேர் போட்டிருப்பாங்க. அப்போல்லாம் நான் சேனல் ஆரம்பிக்கலை, சத்தியமாக சொல்கிறேன். எத்தனை பெண்ணு அந்த பொண்ணுக்காக போராடினாங்க. ஒரு பெண்ணுக்காக ஏங்க இவ்வளோ பெண்ணு வராங்க? உலகமே பெண்ணு தாங்க. ஒரு பெண் சாதிக்கவும் முடியும், எல்லாம் பெண்ணால் தான் எல்லாமே முடியும். தயவு செய்து அன்பால் ஆளுங்க வாழ்க்கையை, அதிகாரத்தால் வாழாதீங்க. அன்பால். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு ஒரு காஃபி போட்டு கொடுத்தாரு. அன்பு இருந்தால் தானே அது கிடைக்கும். அன்பு இல்லைன்னா சிச்சி போ அப்படின்ட்டு போயிடுவார். அன்பு இருந்தனால தான் அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து என்னோட வாழ்கிறாரு. தயவு செய்து அன்பால் வாழுங்க, அதிகாரத்தால் வாழாதீங்க. அன்பு வந்து கணவன் மனைவின்றது வந்து ஒரு புனிதமான உறவு. அன்பால் வாழ்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே நமக்கு கிடைக்கும். அவர் நம்மளை உட்கார வச்சு தாங்குவார். அன்பால் போங்க. தயவுசெய்து குழந்தைங்க வாழ்க்கையை ஒரு ஆண் வந்து சீரழிக்காதீங்க. உங்களுக்கும் வந்து அக்கா தங்கச்சி எல்லாரும் இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையும் நீங்கள் செய்கிறத பார்த்து அவங்க வாழ்க்கையும் கேள்விக்குறியாக இருக்கும். தயவு செய்து அன்பான ஒரு வாழ்க்கையை வாழுங்க, சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக புன்னகையாகவே இருங்க. என்னோடய சேனல் நேமே ஹாப்பி ஃபேமிலின்னு வச்சுருக்கேன். குடும்பத்துக்காக தான் இந்த சேனலே வச்சுருக்கேன். என்னோடய முருகன் வந்து எனக்கு அழகான குடும்பத்தையும் அழகான குழந்தைங்களையும் கொடுத்துருக்காரு. ஏன்னா என் கணவர் என்னைய கருப்பு சிகப்பெல்லாம் நான் பார்க்கல. அவர் மனசில் என்ன சொன்னார், உன் குழந்தைங்கள நான் பார்த்துக்கிட்டு உன்னோடய வந்து இருக்கேம்மா, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம், இவ்வளோ நாளாக நான் வந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இல்லைடா
இல்லை.
என்ன, அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் அன்பாக வாழுங்க. புரியலையா புரிய வச்சு எடுத்து சொல்லுங்கள். தயவுசெய்து நகை கேட்காதீங்க யாரும். அந்த பொண்ணே ஒரு தங்கம். தங்கத்துக்கு எவ்வளோ தங்கம் போட்டாலும் ஈடாகுமா? என்னங்க இப்படி கழட்டி தூக்கி போட்டுருவோங்க, ரொம்ப நேரம் போட முடியாதுங்க, குத்தும். அதுக்கு போய் இந்த காலத்தில் நகை நகைங்கிறீங்க. தங்க நகையெல்லாம் வேணாங்க, பொண்ணு கிடச்சா போதும்னு வாழுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஓகே, பாய்ங்க.